ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, இந்த நாட்டுப்புற கலைக்கு வந்து புகழை தேடி தந்த, குறிப்பாக இள வயதிலேயே பல சாதனைகளை புரிந்த கலையரசன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அகோரியாக மாறிட்டார். நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா அவரை பற்றி ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டு, அதோடைய லிங்க் நான் இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சோடனே எண்டு கார்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வரும், நீங்கள் அதையும் போய் பாருங்கள். இது வந்து பார்ட் டூ செகண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு சோசியல் மீடியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அந்த தகவல் அடிப்படையில் தான் இப்போ அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ மூலியமாக நான் பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன்கள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய இதுபோல் வீடியோக்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். உண்மையிலேயே நம்மளுடைய நாட்டுப்புற கலைக்கு வந்து மிகப்பெரிய புகழ் தேடி தந்தார்னா அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஐநா சபையில் வந்து கலைக்கான ஒரு தூதராக வந்து இவரை வந்து நியமிச்சிருந்தாங்க. அது இல்லாமல் பல அவார்ட்ஸ் வந்து வாங்கியிருந்தார். அது இல்லாமல் அவர் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு யூடியூபர்ஸ், ஓகேங்களா, கப்புள் யூடியூபர்ஸ்ன்னு சொல்லலாம், ப்ளஸ் கலைக்கான ஒரு யூடியூபர்ஸ்ன்னு சொல்லலாம். அவருடைய யூடியூப் சேனலோட லிங்க்குமே கூட நான் இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். pragakalai அப்படின்னு போட்டிங்கனாவே அவருடைய சேனல் தான் வரும், ஓகேங்களா. இப்போ வந்து ஒரு பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து நெருங்க போகுது. நல்ல ஒரு புகழ் இருந்தவர் தான். காரு, பங்களா, தொழில், பிள்ளைங்க கூட பார்த்திங்கன்னா மூணு குழந்தைகள், ஓகேங்களா. அவருக்கு ரெண்டு பெண் பிள்ளை, ஒரு ஆண் மகன். அப்படி இருந்தும் இன்றைக்கி வந்து குடும்பத்தை விட்டு விட்டுட்டு அவருடைய சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு இன்றைக்கி வந்து அகோரியாக மாறிட்டார், ஓகேங்களா. அதில் வந்து இப்போ இந்த ரெண்டாவது பாகத்தில் வந்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இப்போ வந்து வெளியிட்ட தகவலை வந்து கேட்கும் போதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குதுங்க. உண்மையிலேயே அகோரிங்கன்னா இப்படிலாம் வந்து பண்ணுவாங்களா அப்படிங்கிறதும் நீங்கள் இதன் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிணங்களை அங்கே அகோரியாக வந்து பயிற்சி எடுக்க போகும்போது அதை மட்டுமே தாங்க சாப்பிட்டாராம். டீயு மற்றும் பிணம் இது ரெண்டு தான் சாப்பிட்டாராம், சாப்பாடே சாப்பிட்லையா. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பிணங்கள் வந்து சாப்பிட்றது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹெச்ஐவினால் பாதிக்கப்பட்டவங்களுடைய சடலத்தை வந்து ஆற்றுல மிதக்க விட்டுருவாங்களாம், அதை வந்து எரிக்க மாட்டாங்களாம். கர்ப்பிணி பெண்களையும் வந்து பார்த்திங்கன்னா ஏன்னாச்சும் திடீர்னு இறந்துடுறாங்க, குழந்தை பிறந்து இறக்குறாங்க அல்லது குழந்தை வயிற்றில் இருக்கவே இறந்துடுறாங்கன்னா அதையுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து அப்படியே விட்டுருவாங்க. அது இல்லாமல் வயதுக்கு வந்த பெண், திருமணம் ஆகாத ஒரு பெண் குழந்தை, இதெல்லாமே வந்து தண்ணியில் விடுவாங்க அப்படின்னு வந்து அவர் வந்து ஒரு குண்டை தூக்கி போட்டார். அதுமாரி பிணம் வந்து மிதக்கி அப்படியே அழுகி அழுகி அப்படியே வெண்மையாக மாறி அந்த குளிர் தண்ணியில் வருமா, அதை வந்து எடுத்துகிட்டு போய் ஏழு நாட்கள் வச்சு சாப்பிடுவாங்களாம், ஓகேங்களா. இத்தனைக்கும் அந்த ஊடகாளர் அவர் கேட்குறாரு, இதுமாரி ஹெச்ஐவி பற்றி சொல்கிறீங்க, அதில் பிளட்டில் வந்து அந்த கிருமி இருக்கும், அவங்க போட்ட இன்ஜெக்ஷன்ஸை நம்ம போட்டால் நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்களே, ஒரு புண்ணு இருக்குது, இங்கே ரத்தம் நம்ம மேலே போட்டால் அந்த ஹெச்ஐவி வந்து மாற்றப்படும் அப்படிங்கும்போது இந்த இதை வந்து நீங்கள் சாப்பிட்றீங்களா, இந்த சடலத்தை சாப்பிட்றீங்களா, உங்களுக்கு ஹெச்ஐவி வராது அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து சொல்கிறாரு, அந்த தண்ணிக்கு வந்து அதுக்கான ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. எத்தனையோ பேர் வந்து இதுமாரி மிதக்கக்கூடிய சடலத்தில் வரக்கூடிய தண்ணியில் தான் முழுகி எந்திரிக்கிறாங்க, அந்த தண்ணியை தான் எடுத்து தீர்த்தமாக குடிக்கிறாங்க, அதை வீட்டுக்கு கொண்டு வந்து மற்ற உறுப்பினருக்கெல்லாம் தராங்க, எங்களுக்கு ஹெச்ஐவி வந்துருச்சா அப்படிங்கிற மாரி ஒரு குண்டை தூக்கி போட்டார், ஓகேங்களா. இது எப்படியோ நம்ம டெத் ஆனோடனே அது வந்து அழுகிறதுக்கான ப்ராசஸ் ஆரம்பிக்கும். அதில் வந்து இந்த கிருமியும் கூட இறந்துடலாம், அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இன்னொரு பிட்டை ஒன்று தூக்கி போட்டார் பாருங்க, அது வந்து கேட்கவே வந்து கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது. ஏன்னா காளியவே வந்து பார்த்திங்கன்னா துணியின்றி காட்சி அளித்த மாரி அவர் வந்து சொல்கிறாரு. அதாவது எப்படி சொல்லணும்னா, அவர் வந்து சொன்ன விதம், அதாவது டெஸ்ட்டு பண்ணுற காளி வருவாராம், காளி தெய்வம் இதுமாரி வந்து நிர்வாண கோலத்தில் வந்து காட்சியளிப்பாங்க அகோரிக்கு. அகோரிக்கு வந்து அந்த விருப்பத்தன்மை எதுவும் ஏற்படலை அப்படின்னா அவர் வந்து பாஸ் ஆகிட்டாருன்னு அர்த்தம் அகோரிக்கு. இல்லை அவருக்கு விருப்பத்தன்மை ஏற்பட்டுருச்சு, அந்த காளி வந்து பெண்களை விட இன்னும் பல மடங்கு அழகாக வந்து காட்சியளிப்பாராம் நிர்வாண கோலத்தில். அப்போ வந்து நான் வந்து இந்த டைமில் நள்ளிரவில் இப்படி ஒரு பெண் வரா, அது இந்த காட்டு பகுதிக்கு வரா அப்படிங்கும்போது நான் புரிஞ்சுக்கிட்டேன் காளி தான் வரா, நம்மளை சோதனை செய்யறதுக்கு வரா அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் மற்றவங்க ஒரு சிலருக்கு வந்து இந்த புரிதல் இல்லாதனால அவங்க ஃபெயில்டு ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாரி வந்து ஒரு குண்டை தூக்கி போட்டார். இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு வந்து சிரிப்பாகவும் இருக்குது, இவருக்கு மனநிலைக்கு இது என்னாச்சும் பாதிச்சிச்சா அப்படியும் வந்து தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் சொன்ன விதம் அப்படி இருந்துச்சு அந்த காணொலியில். அதோடைய காணொலி அந்த யூடியூப் சேனலோடைய லிங்க்கும் நான் கொடுக்குற, போய் பாருங்கள். அது இல்லாமல் இன்னொரு குண்டை தூக்கி போட்டார். இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சரோ அல்லது இனி வரக்கூடிய முதலமைச்சரோன்னு சொல்லி ஒரு ட்விஸ்ட்டாக சொல்லிட்டார். ஓகேங்களா? அது வந்து டங்கு சில்பாய்க்குது அப்படி சொல்லிட்டாரா என்னமோ தெரில. அவருடைய சாவை வந்து நான் கணிச்சிட்டேன் அப்படின்னு அப்படியே சொல்லிவிட்டு அப்படியே மழுப்பிட்டார். ஓகேங்களா? இது ஒரு பிட்டை வந்து போட்டு வச்சுருக்கிறாரு. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இவங்களை எல்லாத்தையும் செவிக்க வைக்கிறதுக்கு நான் வந்து தந்திரம் பண்ணுவேன், மந்திரம் பண்ணுவேன், எல்லாத்தையும் கண்ணை கட்டி போட்டுருவேன், அப்போவுமே யார் எதுக்கு ஓட்டு போட்டாலும் உங்களுக்கு தான் விழும், அதுக்கான நாங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாள் பூசை பண்ணுறோங்க அப்படிங்கிற மாரி இதில் விளம்பரப்படுத்துகிறாரு. இதை தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்களாம் பல அகோரி அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் கேட்கும் போது என்னமோ ஆயிடுச்சு அவருக்கு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இதில் பாவம் அவங்களுடைய மனைவி, அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி எதிர்காலத்தில் இருக்க போகுது, ஏன்னா அவங்களுடைய நிலவரம் என்னானே தெரியல. ஒரு பிணத்தை சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அகோரி உண்மையிலேயே அவருடைய மனைவி வந்து இருக்கிறாங்களா, குழந்தைகள் இருக்குதா, இல்லை என்னாச்சும் பண்ணிட்டாரா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வரும். ஏன்னா இன்னமும் இங்கே வந்து சோசியல் மீடியாவில் வந்து வெளிப்படலை, அவங்களுடைய மனைவியாகட்டும் மூணு குழந்தைகளாகட்டும். ஏன்னா அகோரிகள் அப்படிங்கும்போது பல நள்ளிரவு பூசைகள் பண்ணுவாங்க, அதில் நரபலி கொடுப்பாங்க. அப்படின்னா ஃபேமிலிக்கு இது என்ன பண்ணிட்டாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி வந்து இதன் மூலியமாக எழும்புது. ஏன்னா என் ஃபேமிலி இன்னும் காமிக்கல, கேட்டால் என் ஃபேமிலிலாம் இருக்கிறாங்க, நான் ஃபேமிலி கூட தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அகோரி அப்படின்னாவே பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று திருமணமே ஆகாது, அப்படி இல்லைன்னா குடும்ப குட்டிலாம் வந்து விட்டுட்டு அவங்க வந்து அகோரி அப்படியே மாறிடுவாங்க. ஓகேங்களா? ஆசா பாசம் பந்தம் சொந்தம் எதுவுமே இல்லாமல் போகிறது தான் அகோரி.
இப்படிலாம் வந்து அவர் சொல்லிட்டு திரியிறாரு. இதில் வந்து என்னாச்சும் பிஸ்னஸ் மாடல் இருக்குமா, என்னாச்சும் கண்டென்ட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு சொன்ன மாதிரி யூடியூப் சேனலில் அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, ஃப்ரீ ப்ரொமோட் பண்ணாவே நல்ல ஒரு இன்கம் பார்க்கலாம். அது இல்லாமல் கண்டென்ட் அவங்க டிக்டாக் பண்ணி ஃபேமஸ் ஆனீங்க, அதை பண்ணலாம். அல்லது கலை, இந்த நாட்டுப்புற கலையை வந்து சொல்லித்தரத்துக்கு ஃபீஸ் வாங்கினாவே அவர் கோடீஸ்வரன் ஆகலாம். அந்த அளவுக்கு அவர் டேலண்டான ஒரு பர்சன் தான், ஓகேங்களா. ஆனால் ஏன் அப்படி ஆகினார் அப்படிங்கிறது தெரியல. கேட்டால் எனக்கு வந்து இப்போ காளிக்கு என்னை வந்து கட்டி இழுக்கிறா, நான் வந்து போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறாரு ஒரு பக்கம். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து வந்தது பிறந்தது என்ன நோக்கமோ அதுக்கு இல்லாமல் நான் ஃபேமிலி, பிள்ளைங்க, இப்படி பணம் புகழ்னு போயிட்டேன், அது தவறு தான் அப்படிங்கிறாரு. இவர் எந்த மனநிலையிலேருந்து எப்படி பேசுகிறாருங்கிறதே வந்து ஒரு புரியாத ஒரு புதிராக இருக்குது. அது இல்லாமல் முக்கியமாக இன்னொன்று ஒன்று சொன்னார் பார்க்கணும். அதாவது ஒவ்வொரு மனிதரை பார்க்கும் போது அவருடைய நெத்தியில் தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுமாரி அவங்களுடைய நாட்கள் என்னைக்கு இறக்குறாங்க அப்படிங்கிறது வந்து அவருக்கு தெரிஞ்சிருமா, ஓகேங்களா. இதுதான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டு. அதுமாரி வந்து அந்த நேர்காணல் காண்றவருடைய பதிவுலேயும் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு இந்த வ வயதில் நீங்கள் இறந்துருவீங்க அப்படிங்கிற மாரி வந்து அவர் கடிச்சும் வந்து சொல்லியிருந்தார். அது இல்லாமல் அருள் வாக்கு, அதாவது நாளைக்கு என்ன துன்பம் நடக்க போகுது, இன்பம் நடக்க போகுது, நீங்கள் எம்எல்ஏ ஆவீங்களா, எம்பி ஆவீங்களா, அல்லது டாக்டர்ஸ் ஆவீங்களா, என்ன ஏதுங்கிறது எல்லாம் ஏ டு இசட். ஒரு திருமணம் ஆகலையா, திருமணம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாகட்டும், ஒரு ம உடல்நல பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அருள்வாக்கும் வந்து அவர் சொல்கிறார், குறி சொல்கிறார், ஓகேங்களா. அது இல்லாமல் மந்திரம் தந்திரம் தா அதுவும் வந்து நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாரி வந்து சொல்லாமல் சொல்கிறாரு. ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாரி சொல்கிறாரு. ஆனால் அவர் விளம்பரப்படுத்துறது, இப்படி பேசுகிறது, இதெல்லாம் பார்த்தாவே அவர் மந்திரம் தந்திரத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, ஓகேங்களா, சூனியம் வைக்கிறதுக்கு இதை வந்து பயன்படுத்துகிறாரா அப்படிங்கிறது தான் வந்து ஒரு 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 புரிந்து கொள்ளலாம். ஏன்னா அது அவர் பேசுகிறதுலேயே நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இன்னொன்று, ஏன் இப்படி பண்ணுறாரு, இவர் பேசுறதெல்லாம் பார்த்தா அவர் மேலே வந்து வழக்கு தொடர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகப்படியாக வந்து இருக்கும். ஏன்னா முதலமைச்சரே இறக்குவார், அதுக்கான டேட்டு நான் கண கணிச்சிட்டேன் அப்படிங்கிறாரு. எந்த முதலமைச்சர்னு சொல்லலை, முன்னாள் முதலமைச்சரா, இப்போ ஆண்டுட்டு இருக்கக்கூடிய முதலமைச்சரா, இல்லை இனி ஆள போகக்கூடிய முதலமைச்சரா, எந்த முதலமைச்சரை அவர் வந்து கணிச்சார் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆச்சரியமாகுது. ஏன்னா இதை தான் சோசியல் மீடியாவில் வந்து அவர் சொல்லிட்டு போயிட்டார். உனக்கு இது என்ன நிலைமையில கொண்டு போய் அவருக்கு விடுவோம் அப்படிங்கிறது கூட தெரிஞ்சு பேசுகிறாரா, தெரியாமல் பேசுகிறாரா என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் பேசுகிற விதம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து வைரலாகணுங்கிறதுக்காக எதை வேணாலும் பேசுகிறார். உண்மையை சொல்லப்போனால் ஒரு அகோரி அப்படிங்கிறது அதிகப்படியான பேச்சுக்களை வந்து இறைக்க மாட்டாங்க. அதேமாரி அதிகமாக வந்து இதுமாதிரி சோசியல் மீடியாவில் அகோரி வரமாட்டாங்க. ஒரு அமாவாசை பௌர்ணமியில் வந்து நம்ம குறிப்பாக ஒரு சில சிவன் ஆலயம் சார்ந்த பகுதியில் தான் வந்து இந்த அகோரிகளை வந்து நீங்கள் பார்க்க முடியும். மற்றபடி தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் நீங்கள் அகோரி பார்த்துடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாது. சித்தர்கள், சாமியார்கள் இவங்களை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். எந்த ஒரு திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா அங்கே பெரும்பாலும் சித்தர்கள் தான் வந்து காட்சியளிப்பாங்க, ஓகேங்களா. முனிவர்கள், அதாவது முனிவர்னா அப்போ முனிவர், அப்புறமே சித்தர்கள், இன்றைக்கி சாமியார் அப்படின்னு சொல்லி மடங்கள் வச்சுக்கிட்டு அப்படி அப்படியே அவங்க சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் வந்து சித்த மருத்துவம் பார்க்குறாங்க, ப்ளஸ் குறி சொல்கிறாங்க, ஓகேங்களா. அதுமாரி இவர் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்துவோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டு போனால் இதை வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த அகோரிகள்கிட்ட வந்து பிரிய பிரியப்பட்டு வந்தது அந்த மாந்திரிகம் தந்திரிகம் அப்படின்னு சொல்லி இந்த கோணாங்கி குடுகுடுப்புக்காரங்க, இந்த கைரேகை பார்க்குறீங்க, இதுமாரி வந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்து அப்படியே மாற்றங்கள் வந்து அமைஞ்சிச்சு. ஆனால் பிணங்களை சாப்பிட்றது அப்படின்னா சிவனே இதுமாரி காளியே பிணங்களை சாப்பிடுவோம் அப்படின்னா இங்கே தெய்வம் ஒரு ஆக் ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு அவதாரத்தில் சாப்பிட்ருக்கலாம். அதை அப்படியே பின்தொடர்ந்து வந்தால் நீங்கள் வந்து தெய்வமாயிட முடியுமா? அல்லது அகோரிங்கிறதுனா அகோரிங்கிறது வந்து வெளிப்படையாக வந்து வரமாட்டாங்க, அதுதான் உண்மை. எல்லாமே குடும்பம் குட்டியில் இருக்கிறவங்க அகோரியாக மாறுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படி இல்லைன்னா அது முற்றும் துறந்த மாரி போகணும். அதாவது எங்கள் குடும்பம் குட்டியவே கூட நரபலி கொடுக்குற அளவுக்கு இங்கே வந்து முற்றும் துறந்தவர்கள்னால் அதான் யாரை பற்றி நினைக்க மாட்டாங்க, தான் பற்றி நினைக்க மாட்டாங்க, தான் ஃபேமிலி பற்றி நினைக்க மாட்டாங்க, சமூகத்தை பற்றி நினைக்க மாட்டாங்க. அவங்க தேவை அவர் சொல்லக்கூடிய ஒரு பழக்க வழக்கங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அது வந்து இணையத்தில் சொல்லக்கூடாது நம்ம. அதாவது அவங்க புகை விடுவது மற்றும் இது போல் வந்து சாப்பிட்டுக்கிட்டு அவங்க வந்து திருநீர் மேலே பூசிக்கிட்டு அப்படியே வாழ்கிறது தான் வாழ்க்கை. ஓகேங்களா? எங்களுக்கு வந்து எந்த ஒரு பணம், புகழ், பேர், பெண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை எதுவுமே இல்லாமல் முற்றும் துறந்தவர்கள் தான் அகோரி. ஆனால் இவரை வந்து பார்க்கும்போது அப்படி தெரியல. அவர் வந்து ஒரு ஒன் இயரில் போய் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வந்த மாரி காசி போனார், பல அகோரி கூட சேர்ந்துக்கிட்டு பூஜை பண்ணார், அதை எடுத்து செல்ஃபி எடுத்து ஃபோட்டோஸ் போட்டார். அதை வந்து அப்படியே வந்து இப்போ காளிக்கு ஆலயம் நான் கட்டுறேன், அதுக்கு முன்னாடி என்னுடைய சமாதியை நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி கதை கதையை அளந்து விட்டுட்டு இருக்கிறாரு. ஓகேங்களா? இப்போ நாம சொல்ல போனால் நாமளும் காசிக்கு போயிட்டு வந்து அகோரின்னு நம்ம சொல்லிக்கலாம். என்ன நாலு முடி வளர்த்தணும், அதுதான். அதுலேயும் அவரே வந்து சொல்லிட்டாரு, இதுமாரி வந்து முடி தான் வச்சு தான் அகோரியாக மாறணும் அப்படின்னு இல்லை, அகோரியிலே பல கேட்டகரிகள் இருக்குது அப்படின்னு. அதுமாரி ஏதோ ஒரு கேட்டகரியில் அகோரியாக மாறி புஷ்ஷுன்னு எங்கள் மேலே மந்திரம் போட்டு எல்லாத்தையும் அழிச்சிடலாம், நம்மளை எதுக்குறீங்களாம் அழிச்சிடலாம். ஏன்னா அவர் அதுதான் சொல்கிறாரு. முதன்மையாக சொல்கிறது அவர் வந்து என்னென்னா, உன்னை நான் அழிக்கணும்னு நினச்சின்னா நான் உன்னை அழிச்சிடுவேன் அப்படிங்கிற மாரி பதிவு சொல்கிறாரு. ஓகேங்களா? அவர் கணிச்சிட்டாருனாலும் அழிச்சிடுவேன், மந்திரம் தந்திரம் பண்ணிடுவேன், நாங்கள் நாலு ஊருக்கும் போய் அந்த முக்களை வந்து எங்களுடைய மந்திரங்களை பதிக்க வச்சு நாங்கள் கட்டிடுவோங்க, நாங்கள் சொல்கிறது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி எக்கப்பட்டதை அடிச்சு விட்றாரு. இப்போ வேறு இதை வேறு பல சோசியல் மீடியா வந்து போய்க்கிங்கன்னா அவரை போய் நேர்காணல் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவரோட யூடியூப் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப் சேனலோட லிங்கை கொடுத்து கம்யூனிட்டி டேப்பில் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு தாங்கிறார். காசா பணமா அல்லது இதுமாரி பிரபலமாகறதுக்காக அவர் பண்ணிட்டு இருக்கிறாரா என்னமோ, மொத்தத்தில் தில்லாலங்கடி வேலையை வந்து பண்ணுறாரு. அந்த அளவுக்கு சித்துக்கள் தெரிஞ்ச ஒரு சித்தர்களும் சொல்லலாம். ஏன்னா அவர் ஃபஸ்ட்டு சித்தராக இருந்தார், அப்புறமேட்டுக்கு காளி வேடம் போட்டு குறி சொன்னார், இப்போ வந்து அகோரியாக மாறிட்டார். எப்படி வேணாலும் எதை வேணாலும் சொல்கிறாரு. சிவனையே நான் பார்த்தேன், பக்கத்தால் என் உட்கா பக்கத்தால் உட்காந்து பே பேசுறேன்னு சொல்லி ஒரு நாகரிகம் அன்றி பேசுகிற மாரி அவன் இவன் அப்படிங்கிற மாரி சிவனையே பேசுகிறார். இதெல்லாம் சிவன் பக்தர்கள் கேட்டால் கூட அவ்வளோ கொலவெறி வரும். அவருடைய பதிவில் பார்த்தீங்கன்னா இந்தாண்ட சிவன், இந்தாண்ட காளி, உட்காந்து சகசமாக உட்காந்துட்டு இருக்கிறாரு, அவர் வந்து தவம் புரிகிறாரு, யாரையோ பார்த்துக்கிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாரி. சிவனை பார்க்கறதுக்காக எவ்வளோ பேர் தவம் புரிகிறாங்க. அது அகோரிகளாகட்டும், சித்தர்களாகட்டும், சாமியார்களாகட்டும், பக்தர்களாகட்டும், எவ்வளோ பேர் தவம் புரிகிறாங்க. ஆனால் சிவனே வந்து யாரையோ இப்போ எதிர்பார்த்துட்டு தவம் புரிகிற மாரிலாம் ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. அல்லாமல் அவர் வந்து பேசுகிறத பார்க்கணும், இங்கிலீஷ் கலந்த மாரி அகோரி, அகோரிங்கிறது ஒரு லாங்குவேஜ் வந்துடும், மாறிடும். அது வந்து முழுக்க அப்படியே வந்து அவங்க அப்படியே மெய் மறந்துடுவாங்க. அவங்களுக்கான மொழி வேறையாக மாறிடும், அவங்களுடைய செயல் மாறிடும். இவர் வந்து எக்ஸ்ட்ரா குவாலிட்டி, ஓகேங்களா? இங்கிலீஷில் பேசுகிறாரு, ப்ளஸ் அது இல்லாமல் இவர் சொல்கிறதெல்லாம் வந்து உண்மையிலேயே அகோரிகளுக்கு பொருந்தவே பொருந்தாத விடயத்தெல்லாம் வந்து இவராக வந்து கற்பனையில் வந்து பல கதை கட்டு கதைகளை கட்டு அவிழ்த்து வர்றாரு. அதுதான் உண்மை. நீங்கள் வந்து அந்த ப பதிவுகளை நான் கீழே போடுறேன் லிங்க்கு, அந்த யூடியூப் சேனலுக்கு நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். அவர் பேசுனதெல்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப ஷாக்காயிருவீங்க. இவரை கொண்டு போய் சீக்கிரம் கீழ்ப்பாக்கத்தில் சேர்த்தணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். ஏன்னா அந்தளவுக்கு அவர் வந்து இன்னைக்கு பதிவு நான் வந்து பார்க்கும்போது நானே ஷாக்காயிட்டேன். இந்த மனிதனுக்கு என்னமோ ஆயிடுச்சு, எங்கள் பிள்ளைங்க குட்டிங்க உண்மையிலே உயிரோடு இருக்கிறாங்களா, முடிஞ்சால் எங்களை வந்து நேரடியாக காமிங்க, இல்லைன்னா அந்த பாப்பா கூட ஒரு வீடியோ போட்டோம். ஏன்னா அதுவும் டிக்டாக் பண்ணிட்டு இருந்த பாப்பா தான், ஓகேங்களா? ரீல்ஸ் பண்ணியிருக்குது, மற்றும் அது பேர் என்ன ஷார்ட்ஸு, யூடியூப்பில் ஷார்ட்ஸு நல்லாவே சாங் போட்டு பண்ணியிருக்குது. உண்மையிலே உயிரோடு இருக்கிறாங்களாங்கிறத வெளிப்படுத்துங்க, இல்லைன்னா உங்களுடைய கணவருக்கு ஆபத்தாயிரும், ஓகேங்களா? அவரை கைது செஞ்சுடுவாங்க. முதல்ல பிள்ளைங்க நீங்களாம் வெளிவாங்க, ஓகேங்களா? அவருக்கு என்னன்னு பாருங்கள். அவர் ஒரு மனநல மருத்துவர்கிட்ட காமிச்சு அவரை சீ சீக்கிரம் இதில் வந்து ரெக்கவர் பண்ணி கூட்டிகிட்டு வாங்க. இது வந்து கரெக்ட் இல்லை. இவர் வீ வீணாக வந்து வழக்கு இவர் மேலே தொடர்ந்து ஜெயிலுக்கு போயிடுவாங்க. பழைய மாரிலாம் இன்றைக்கி யூடியூபர் வந்து எதை வேணாலும் கண்டென்ட்டுக்காக எப்படி வேணாலும் பண்ணிட முடியாது. சமூகத்துக்கான கைடன்ஸ் இருக்குது, ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டால் கூட நமக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் எப்படியோ அதுமாதிரி கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் அப்படிங்கக்கூடிய ஒரு கேட்டகரியில் வந்து கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அதுமாதிரி மக்களை ஏமாற்றக்கூடாது, முட்டாளாக்கக்கூடாது, மூட நம்பிக்கைகளை உருவாக்கக்கூடாது, ஓகேங்களா? அதேமாதிரி ஆபாசமாக பேசக்கூடாது. காளியே வந்து பார்த்திங்கன்னா நிர்வாண கோலத்தில் காட்சி அளித்தார், எல்லாத்துக்கும் இப்படி தான் டெஸ்ட் வைப்பாங்க அப்படிலாம் இதெல்லாம் வந்து கேட்கறது நம்புற மாதிரியா இருக்குது. பா பாருங்கள் ப்ரோ, போய் என்ன ஹாஸ்பிட்டலில் பாருங்கள் ப்ரோ, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நம்ம அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். அது வரையும் உங்களை விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.